திருவாரூர் வடக்கு மாவட்ட தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பழைய பேருந்து நிலையத்தில் கொரோனா பேரிடர் உதவி மையம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகம் முழுவதும் பேரிடர் மனிதநேய சேவைகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வது, ஆம்புலன்ஸ் சேவைகள், இரத்த தானம், ஏழைகளுக்கு உணவு வழங்குதல் போன்ற பணிகள் இதில் அடங்கும். அதன் அடிப்படையில் திருவாரூர் வடக்கு மாவட்டம் சார்பாக கடந்த மே இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தொண்டு நிறுவனங்கள் பங்கு பெற்று நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கலந்து கொண்டது. அதனைத் தொடர்ந்து தொண்டு நிறுவனங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கிற முதல்வரின் வேண்டுகோளை ஏற்று தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கொரோனா தடுப்பு மையம் ஏற்படுத்துவது என்கிற அடிப்படையிலும் மனிதநேய சேவைகளை இன்னும் துரிதமாக மேற்கொள்வது என்கிற அடிப்படையிலும் திருவாரூர் வடக்கு மாவட்டம் சார்பாக பழைய பேருந்து நிலையத்தில் இன்று முதல் கொரோனா பேரிடர் உதவி மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேரிடர் உதவி மையத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள், ஆம்புலன்ஸ் தேவை, இரத்த தான தேவை, இரத்த பரிசோதனைகள், இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு பரிசோதனைகள் மற்றும் கொரோனா நோய் தொடர்பான விழிப்புணர்வுகள் போன்ற சேவைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கொரோனா பேரிடர் உதவி மையத்தை மாவட்ட தலைவர் முகமது பாசித் தலைமை வகித்து துவக்கி வைத்தார். மாவட்ட துணைச் செயலாளர் தாரிக், மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் ஹாஜா அலாவுதீன், மாவட்ட தொண்டரணி செயலாளர் அனஸ் நபில் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இந்த முகாமில் சேவையாற்றி வருகின்றனர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் கொரோனா பேரிடர் உதவி மையம் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நான்கு நாட்கள் முன்பு கூத்தாநல்லூர் பகுதியில் ஒரு பேரிடர் உதவி மையத்தை அமைத்துள்ளோம். அரசு வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் வழிகாட்டுதலின்படியும் இந்த உதவி பேரிடர் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பேரிடர் மையத்தில் குறிப்பாக மக்கள் பயன்படும் வகையில் கொரோனா பரிசோதனை, அந்த பிபி கிட்டு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இரத்த தான சேவை, ஆம்புலன்ஸ் சேவை, அதே போல் இரத்த அழுத்த அந்த பரிசோதனை, அதே போல் இந்த சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க அந்த சுகர் பரிசோதனை, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது சிறப்பான முறையில் நம்ம ம- ம- மனிதநேய ப பணியான அஹ், பிரேத அஹ், உடல் நல்லடக்கம் அதையும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அஹ், இரத்த தானம் தேவைப்படும் ம- மக்களுக்கு பயன்படும் வகையில் அவசர இரத்த தானம் அதையும் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.